ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கிராஸ்கட் blouse cutting தான் பார்க்க போகிறோம். இது சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ். கிராஸ்கட் ப்ளவுஸை பொறுத்த அளவுக்கு நீங்கள் எந்த சைஸ் ப்ளவுஸ் கட் பண்ணாலும் நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா கிராஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு கரெக்டான அளவில் வரும். இப்போ இதுக்கு வந்து ஒரு மீட்டர் லைனிங் கிளாத் எடுத்திருக்கோம். ஸ்லீவுக்கு லைட்டாக ஒரு டிசைன் கொடுத்து தைக்கிற மாதிரி கொஞ்சம் சாரீலேருந்து கிளாத் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து மெயின் கிளாத்து. முதல்ல நம்ம வந்து லைனிங் கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி லைனிங் கிளாத்து கரபாகம் ஆப்போசிட்டில் இருக்குது, ரெண்டாக மடிச்சிருக்கோம். விசிறு பாகம் வந்து கீழ்ப்பக்கம் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கிளாத்தை மடித்து போட்டிருக்கோமா. இப்போ வந்து கீழ்ப்பக்கம் இது வந்து மெயின் கிளாத்தில் வந்து நமக்கு பார்டர் இருக்குது, பார்டர் கொடுத்து இடுப்புக்கு வரும். அதனால் ஒரு இன்ச்சு மட்டும் கீழே மடித்து தைக்க வேண்டிய அளவை மார்க் பண்ணிக்கலாம். கீழே கிராஸ் இருந்துச்சுன்னா நேராக வந்து கட் பண்ணிக்கங்க. எனக்கு ரொம்ப கிராஸ் இல்லை, அதனால் அப்படியே வந்து லைன் வரைஞ்சிக்கிறேன். இப்போ கொஞ்சம் தூரம் தள்ளி இந்த மாதிரி ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸுக்கு இடுப்பு இறக்கம்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே கட் பண்ண வேண்டிய அளவுகளை தான் அப்படியே வந்து மார்க் பண்ணி காட்ட போகிறேன். அதில் இப்போ பதிமூன்றரை இன்ச்சு இந்த ப்ளவுஸுக்கு இடுப்பு இறக்கம். அரை இன்ச்சு அப்படியே மேலே டேப்பை தள்ளி ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக விட்டுக்கிறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. இப்போ அப்படியே இந்த பதினஞ்சை கொஞ்சம் தள்ளி இதை மாதிரி மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு அரை ஸ்கேல் அளவுக்கு ரெண்டு ஜாயிண்ட் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ நெக்கோட இறக்கம்னு பார்த்தீங்கன்னா எட்டேகால் இன்ச்சு. இது எல்லாமே கட் பண்ண வேண்டிய அளவு. இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு கழுத்து அகலம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச் வைக்கிறேன். இது எல்லாமே கட் பண்ண வேண்டிய அளவுகள் தான். ஷோல்டர் அகலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை இன்ச் மார்க் பண்ணுறேன். இப்போ கழுத்து அகலம் ரெண்டரை இன்ச் வச்சோம்ல, அதையே கீழேயும் மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் லைன் வந்து வரைஞ்சிங்க நெக்குக்கு. இப்போ அப்படியே லைட்டாக ரவுண்ட் ஷேப் வந்து கொடுத்துக்கலாம். கழுத்து வேலை கழுத்து வரைஞ்சிட்டோம். அடுத்தது இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு ஆம் ஹோல் இறக்கம்னு பார்த்தீங்கன்னா இப்போ பதினஞ்சு இன்ச்சு எடுத்தோம்ல, இதுலேருந்து ஆறு இன்ச்சு கணக்கு பண்ணிங்க மேலேருந்து. இப்போ கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஷோல்டர் அகலம் என்ன வச்சோமோ அதை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பாக்ஸ் லைன் வந்து வரைஞ்சிக்கிறேன். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு உடம்போட சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால், முப்பத்தி அஞ்சுன்னு சொன்னேன் இல்லையா, முப்பத்தி அஞ்சு இன்ச்சு அப்படியே நாலாக பிரித்தோம்னா எட்டே முக்கால் வரும். அதுலேருந்து ரெண்டு இன்ச்சு தையலுக்கு சேர்த்து இப்போ மேலே என்ன அளவு வச்சோமோ பத்தே முக்காலை நான் அப்படியே கீழேயும் வைக்கிறேன். என்னோடய ஸ்டிச்சிங் மெத்தட் எப்படின்னா ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் அப்போ கீழே வந்து கொஞ்சம் அரை இன்ச்சு கிராஸ் எடுப்பேன். அப்போ அந்த வந்து இடுப்பு ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த கார்னர்லேருந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த உடம்பு சுற்றளவு இந்த ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் எங்கே வந்து டச் ஆகுதுன்னு பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப் வந்து கொடுத்துக்கலாம். இது நம்ம கையாலேயும் நீங்கள் ஷேப் கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துக்கலாம். இந்த உடம்பு புள்ளி உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு ஆம்ஹோல் சுற்றளவு தையல் வர வேண்டிய இடத்துலேருந்து ஒரு டாட் லைன் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் நமக்கு தையல் வர வேண்டிய அளவு. இப்போ இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா எட்டே கால் இன்ச்சு நமக்கு தைச்சதுக்கப்புறம் வர வேண்டிய அளவு. இப்போ டாட் லைன் போட்டிருக்கோம்ல ரெண்டாவதா, இதுலேருந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டை விட்டுட்டு நான் வந்து மா அளந்து பார்த்துக்கிறேன். நமக்கு சரியாக வந்து இந்த எட்டே காலுங்கிறது சரியாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல கட் பண்ண வேண்டிய அளவுக்கிட்ட நமக்கு பார்த்திங்கன்னா கம்மியாக வரும், ஒரு அரை இன்ச்சு, ஏழரை ஒரு பண்டு ஏழே முக்கால், கிட்டத்தட்ட ஏழே முக்கால் இன்ச்சு இங்கே வந்து கட் பண்ண வேண்டிய அளவுக்கிட்ட கம்மியாகும். தைச்சதுக்கப்புறம் வர வேண்டிய அளவு தான் நமக்கு எட்டே கால். அதனால் இங்கேருந்து நம்ம அளந்து பார்த்துக்கிட்டோம், சரியாக இருக்குது. உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா கஸ்டமரும் சொல்கிறது வந்து ஆம்ஹோல் டைட்டாக இருக்குன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆம்ஹோல் லூஸ் பிரச்சனை தான் வரும். அதுக்கு வந்து நீங்கள் ஆம்ஹோல் சுற்றளவு நான் சொன்ன மாதிரி மார்க் பண்ணி அளவெடுங்க, கரெக்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் நம்ம இப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ உடம்பு சுற்றளவுக்கிட்டையும் இடுப்பு மடித்து தைக்க வேண்டிய இடத்தையும் மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை இப்படியே கிளாத்தை திருப்பிக்கிறோம். இந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குல்ல, இதை வந்து பெல்ட்டுக்கு தேவையான அளவுக்கு இந்த எந்த அளவுக்கு நீளம் தேவையோ அந்த அளவுக்கு கிளாத் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கிராஸ் கட் அப்படிங்கிறனால அதே வசத்துலேயே வச்சுட்டு மறுபடியும் ஃபோல்டிங் நம்ம பக்கம் இருக்குது, ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. இப்போ இந்த ஓப்பன் பீஸில் இப்போ இந்த மாதிரி போட்டுக்கிறோம். கரெக்டாக இப்படி கிராஸாக போடுங்க. இந்த ஷேப் வந்து முக்கோணம் மாதிரி வரணும் நம்ம போட்டிருக்கிற அது வந்து. இந்த ஷேப்பில் எடுக்கும்போது உங்களுக்கு கிராஸ் கட் வந்து ரொம்ப கச்சிதமாக அழகாக வரும். கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். கிளாத் ஒருவேளை பத்தலைன்னா நம்ம கம்மி ஆஃப் கிராஸ் போடுற மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா ஃபுல் கிராஸில் போட்டிருக்கேன். நல்லா ஒரு மீட்டர் கிளாத் இருக்கனால இந்த கிளாத் அப்படியே எடுத்துகிட்டு ஒரு லைன் வரைஞ்சிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் வெளியில் ஹூக்குட்டி இப்படி ஜாயின் பண்ணுறதுக்குள்ள அளவை மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ அடுத்தது இங்கே ஒரு லைன் வரைஞ்சிருங்க.
ஆம்ஹோல் ரவுண்டை இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். இந்த பக்கம் மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா, இந்த பக்கம் மட்டும் நம்ம பேக் பீஸை விட ஒரு அரை இன்ச்சு அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த பீஸ் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல லைட்டாக ஒரு கால் இன்ச்சு உள் வளைவு. இப்போ நெக்கோட முன் நெக்கோட இறக்கம்னு பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு. இந்த நெ இந்த இதுக்கு வந்து டைமண்ட் ஷேப் நெக்கு கேட்டிருக்கனால இப்படி கிராஸாக ஷேப் கொடுத்துக்கிறேன். இப்போ கப் ஷேப்புக்கு இறக்கம்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை இன்ச்சு. இப்போ இந்த ஆறு இன்ச்சு நெக்கு இறக்கத்துக்கிட்ட வச்சுட்டு ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணி கிராஸ் வந்து பதினொன்றரைன்னு எடுக்கிறேன். அதே மாதிரி பேக் சைடு ஆம்ஹோல் இறக்கம் ஆறு இன்ச்சு எடுத்தோமா, பதிமூன்றையிலேருந்து ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணி பன்னெண்டு இன்ச்சு இந்த கிராஸ் எடுக்கிறோம். இப்போ எதையும் எதையும் ஜாயின் பண்ணுறேன்னு பார்த்துங்க. அவ்வளோதான். இப்போ இந்த இந்த சென்ட்ரு மெயின் டாட்டுக்கு வந்து நீங்கள் ஷோல்டர் அகலம் இருக்குல்ல, இதில் நெக்கு ஜாயின் பண்ணுற இடத்த கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கங்க. இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து இந்த ஷோல்டர் அகலம் ரெண்டே கால், மீதி கிளாத்தை இங்கே விட்டுருங்க. இது அதிகமாக இருந்தால் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு இன்ச்சு இந்த கழுத்து ஜாயின் பண்ணுற அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ அதுக்கு நேராக இந்த டாட் லைன் வந்து மார்க் பண்ணுங்கள், இந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு. அப்போ கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த இதுலேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கங்க. இப்போ அதுக்கு நேராக டேப்பை வச்சுட்டு இப்போ மூணே முக்கால் இருக்குல்ல, இங்கேருந்து ஒரு இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷேப்பு. அதே மாதிரி ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடத்த விட்டுட்டு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச்சு. இந்த கப் ஷேப் வந்து ஒவ்வொரு பாடி ஷேப்புக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சலோ வரும். இவங்க பாடி ஷேப்புக்கு இந்த மாதிரி இருக்குது. இது வந்து கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இது மூணாவதாக வர டாட்டு நம்ம இந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட்டுக்கிட்ட நம்ம தைக்கிறப்ப கூட பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான் இது டாட் லைன். இதை நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த நெக் பீஸ் அப்படியே முழுசாக இருக்கணுங்கிறத நான் இப்படி கட் பண்ணிக்கிறேன். ரஃப்பாக கட் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம ரெடி அளவு இங்கே கரெக்டாக கொடுத்துருக்கோம்ல, இந்த அளவில் கட் பண்ணிக்கலாம்.
கிளாத்தை நகர்த்துறது பெருசு இல்லை, திருப்பிக்கிறது பெருசு இல்லை. நம்ம வந்து கிளாத் வந்து ந அசையாமல், அதாவது விலகி போகாமல் எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஓகே, ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் வந்து எடுக்கணும். இப்போ இது வந்து நெக் பீஸுக்கு நெக் பீஸ் கொடுத்து தைக்கிற மாதிரி இருந்தால் இது யூஸ் ஆகும். இப்போ மீதி கிளாத் இருக்கும்ல, அதை அப்படியே நாலாக ஃபோல்டிங் பண்ணுறோம் ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த நாலு பீஸையும் இந்த சமமாக வச்சுட்டிங்கன்னா கீழே உங்களுக்கு ஒரு வேளை கிராஸ் இருந்துச்சுன்னா அது கரெக்டாக தெரியும். ஒரு அரை இன்ச்சு மட்டும் விட்டுட்டு ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு, அதாவது ஸ்லீவ் வந்து நம்ம அடித்து திருப்புறோம், அதுக்காக ஒரு அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஸ்லீவோட மொத்த இறக்கம்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு இறக்கம். அது இந்த அரை இன்ச்சை விட்டுட்டு அதுலேருந்து ரெடி அளவு பன்னெண்டு இன்ச்சும் அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மொத்தமாக பதிமூணு இருக்குல்ல, மூணே முக்கால் இன்ச்சு நான் இந்த ப்ளவுஸ்க்கு மார்க் பண்ணுறேன். இந்த சைஸ் ப்ளவுஸுக்கு மேக்ஸிமம் மூணு இன்ச்சு போதும். மூணே கால் மூன்றரைக்குள்ளே வந்தாலே போதும். ஆனால் இந்த இவங்களுக்கு வந்து கை ஸ்லீவ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து தைச்சதுக்கப்புறம் இப்படி தூக்குது, புடச்சிக்குது. இப்போ இதை மாதிரி அந்த கம்ப்ளைண்ட் வரவங்களுக்கு நீங்கள் ஆம்ஹோல் இறக்கத்தை அதிகமாக்கிங்க, ஆம்ஹோல் சுற்றளவை அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கிங்க. அப்படி கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து முன்கை வந்து தூக்காது. ஆம்ஹோல் வந்து டைட்டும் முன்கை தூக்குற பிரச்சனையும் இருக்கிறனால நான் வந்து மெயின் அளவுலேருந்து அடிக்கை இறக்கத்தை அதிகமாக எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு நேராக ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஆம்ஹோல் சுற்றளவு ஆறரை இன்ச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து நான் இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு ஆஃப் இன்ச்சு அப்படியே உள் வளைவு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ அப்படியே கட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கிராஸாக கட் பண்ணிக்கிறேன், ஏன்னா முன்கை சுற்றளவு வந்து நமக்கு கம்மியாக தான் வரும். இப்போ முன்கை சுற்றளவுன்னு பார்த்தீங்கன்னா நாலே கால் தான். அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இருந்தாலே நமக்கு போதும். இப்போ அதே மாதிரி இங்கே ஆம்கோல் சுற்றளவுலேருந்து பக்கத்தில் தையலுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கோம், அவ்வளோதான். இப்போ ஆம்கோல் சுற்றளவை சிசர் கட் கொடுத்துக்கலாம். ஸ்லீவோட சென்டர் மார்க் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்து நம்ம வந்து ஒரு வளைவு எடுத்துக்கிறோம்.
அவ்வளோதான். ஓகேவா? இப்போ நம்ம இந்த பேக் பீஸை வச்சு ஆம்ஹோல் வந்து நான் அளந்து காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து இந்த இது இது ஆம்ஹோல் ஜாயிண்ட் மார்க் பண்ணி காய்ச்சிருக்கேன். இப்போ நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டாக இழுத்துட்டு கொண்டு போய் இப்படி வச்சு பார்க்குறேன். ஓகேவா? நமக்கு இதை இழுக்கக்கூடாது, இந்த பீஸை மட்டும் ஸ்ட்ரைட்டாக இப்படி இழுத்துட்டு இதை ஸ்லீவ் ஜாயிண்ட்டை கொண்டு இப்படி வைக்கும்போது நமக்கு இந்த ரவுண்டு கரெக்டாக மேட்ச் ஆகும். ஷோல்டர் பிடிச்சதுக்கப்புறம் இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பெல்ட் மட்டும் நம்ம மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ பேக் பீஸ் எடுத்துங்க. பேக் பீஸ்க்கு மேலே ஃப்ரண்ட் பீஸை வைக்கிறோம். இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸ் மேலே ஜாயின் பண்ணுறதுக்குள்ள அளவை மார்க் பண்ணிக்கிறேன். கம்பல்சரி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பெல்ட் கட் பண்ணிங்கன்னா சைடு வந்து அப் அண்ட் டவுன் வராது. இந்த அளவு இதில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்குள்ள அளவை மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ அதுலேருந்து அளந்து பார்க்குறோம். ரெண்டரை இன்ச் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டே முக்கால் இருக்குது. இப்போ இதுலேருந்து தையலுக்கு அரை அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். கீழே மடித்து தைக்கிற அளவை விட்டுட்டு மேலே நம்ம எடுக்கிறோம்ல அதுலேருந்து அரை அரை இன்ச்சு தையலுக்கு எடுத்துக்கணும். இப்போ அப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த கிளாத் எடுத்தோம்ல, கட் பண்ணி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா? இதில் வந்து கீழ் பக்கம் கரபாகம் இருக்கும். அதில் கீழே வந்து நான் நல்லா நான் இந்த அளவுக்கு அதிகமாக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம தையல் வந்து இந்த இடத்துல போட போகிறோம். இந்த கிளாத் ஏன் வேஸ்ட்டாக மேலே எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கிட்டு இது வந்து உள்பக்கம் போயிடும் நமக்கு. இப்போ இதுலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ரெண்டே முக்கால் எடுத்தோமா, அதுலேருந்து கால் இன்ச்சு, அதுலேருந்து அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோம், மூணே கால்னு. பேக்கில் ரெண்டரை எடுத்தோமா, மூணு இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ ஹூக்பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துக்குள்ளே இடத்த விட்டுட்டு ரெண்டரை இன்ச்சு கிராஸ் எடுத்தோம், அதை வச்சுங்க. அதுலேருந்து ஒரு இன்ச்சு கம்மி பண்ணி இந்த வளைவு எடுத்துங்க. அவ்வளோதான். நம்ம வந்து இந்த வளைவு எடுத்துக்கிட்டோம். இப்போ அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது வந்து தையல் வர வேண்டிய இடம். இதே மாதிரி ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணிக்க. அவ்வளோதான். சிம்பிளாக வந்து பெல்ட் இதை மாதிரி கட் பண்ணி தைங்க, உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. சைடு வந்து அப் அண்ட் டவுனே வராது. இந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் இந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிடும். அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ்க்கு ஃபுல்லாக பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எல்லாமே கட் பண்ணி காட்டுட்டேன். இந்த ப்ளவுஸோட பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு பெல்ட் அளவு எல்லாமே கட் பண்ணி கா காமிச்சிருக்கேன். இப்போ இது வந்து ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்குள்ள கிளாத்து நமக்கு.
இப்போ இது நெக் பீஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் நெக் பீஸ் எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம இப்போ மெயின் பீஸில் வச்சு கட் பண்ணணும். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.